Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது சிசெட் மூணாயிரத்தி ஒம்பது டாடா ஏசி கோல்டு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. வண்டி சரண்டர் பண்ணி ஹெச்பி கேன்சல் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக கையில் இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும் அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்துருவோம். ரெக்கார்டு கையிலே இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. உங்ககிட்ட ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து எது இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிங்களான்னா வாங்கி கொடுக்குறோம், விற்று கொடுக்குறோம். தொட்டியெல்லாம் பாருங்கள். தொட்டி வந்து வண்டியில் வந்து தொட்டி புதுசு, புது தொட்டி, புதுசாக சைடு ஆங்கிள் கட்டியிருக்கிறாங்க. வண்டியில் எல்லாமே புதுசு. அதுவும் இல்லாமல் stepney tyre, wheel spanner, jack எல்லாமே செட்டாக கொடுத்துருவாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்களா முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். Cheque, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு நாலு லட்ச ரூபா மினிமம் ஃபைனான்ஸ் கேரண்டியாக கிடைக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் நாங்கள் லோ லோன் வசதி பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயரு புதுசு பாருங்கள், நாலு டயருமே புதுசு. வண்டியில் உங்களுக்கு எந்த வித செலவுமே இருக்காது. தொட்டி புதுசு, சைடு ஆங்கிள் புதுசு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, நாலு டயர் புதுசு, எல்லாமே உங்களுக்கு கிளியராக கொடுத்துருவோம். வண்டியோட இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடும் பக்காவாக இருக்குது, எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. இன்டீரியர் வேலையும் நல்லா செஞ்சு வச்சுருக்குறாங்க. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். ஐம்பத்தெட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது model, B S four, Tata Ace Gold. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் வந்து ரெண்டு வருஷம் இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் கரண்ட்டில். நாலு டயர் புதுசு, தொட்டி புதுசு, சைடு ஆங்கிள் புதுசு, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக கொடுத்துருவாங்க. வண்டியில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனால் எந்த செலவும் இருக்காது. ரெக்கார்டு ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெடியாக கையில் இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் வசதியும் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.